திருச்சி திமுக மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர் KN Nehru பங்கேற்பு. திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் மத்திய மற்றும் வடக்கு மாவட்டம் செயல் வீரர்கள் கூட்டம் கழக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. 23/11/2024 சனிக்கிழமை அன்று திருச்சிக்கு வருகை தரும் துணை முதலமைச்சரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கழக முதன்மை செயலாளர் KN Nehru அவர்கள் தலைமையில் திருச்சி மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கழகத்தினர் அனைவரும் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளிப்பது, துறையூரில் நடைபெறும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியிலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் KN Arun Nehru அவர்களின் புதிய அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சியிலும் கழக நிர்வாகிகள், முன்னோடிகள், செயல் வீரர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிப்பதும், வருகின்ற நவம்பர் 27ஆம் தேதியன்று பிறந்தநாள் காணும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இக்கூட்டம் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அன்றைய தினம் மாவட்டம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுவது என தீர்மானிக்கப்படுகிறது. திமுக கழக தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதி அவர்களின் அறிவிப்பிற்கிணங்க வரும் சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறும் வகையில் திருச்சி மத்திய மற்றும் வடக்கு மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி மற்றும் தேர்தல் பணிகளில் கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றிக்கு அயராது பாடுபடுவது என உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் KN Nehru, Trichy மாவட்டத்தில் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றால்தான் மீண்டும் தளபதி ஸ்டாலின் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். எனவே அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். திருச்சி மாவட்டத்தில் விரைவில் அனைத்து தொகுதிகளிலும் தலைவரின் திருவுருவ சிலை வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கலைஞர்தான் நம் அனைவரையும் உருவாக்கியவர். கலைஞர்தான் நம்மை ஆளாக்கியவர். கலைஞர்தான் நம்மை வளர்த்து எடுத்தவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்றைய நிலையில் தளபதியின் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து குறைகளை சொல்லி அடுத்து நாங்கள்தான் என்று பலர் பேசி வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த அறிவாலயத்தில் இருந்து நாங்கள் செல்கிறோம். மீண்டும் தலைவர் தளபதி தான் முதல்வராக ஆட்சி பொறுப்பில் ஏறுவார். இன்று அநேகர் எதிர்க்கட்சி தலைவர்கள் கூட சிலர் அடுத்த முதல்வர் தளபதிதான் என்று கூறுகிறார்கள். 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் முன்னோட்டமாக நம்முடைய துணை முதலமைச்சருக்கு வருகை தந்து இளைஞரணி கூட்டத்தில் பங்கேற்று புதிய நூலகத்தை திறந்து வைத்து கலைஞரின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்பிக்க உள்ளார். எனவே தளபதியின் வெற்றி என்பது இந்த திருச்சியில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது. நிச்சயம் நம்முடைய தளபதி மீண்டும் முதல்வர் ஆவார் என்று கூறினார்.